வணக்கம் நண்பா, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்தா தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு போல் ஓட்டர் ஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா இனி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து தேர்தல் கமிஷனர்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது ஜனவரி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு மணிக்கு மேலே உங்களுடைய கலர் ஓட்டர் ஐடியை வந்து நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறது, எந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணவங்க இன்னும் வீட்டுக்கு வரல, அதாவது பிவிசி கார்டு இன்னும் வரல அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஓட்டர் ஐடி download பண்ணி நீங்கள் டேரெக்டாக பிரிண்டிங் பிரிண்டிங் கடையில் கொடுத்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு எப்படி நம்ம இ ஆதார் கார்டு download பண்ணுறோமோ அதே மாதிரி இ ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை எனபிள் பண்ணியிருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓட்டர் ஐடி ரிலேட்டடான எல்லா வீடியோஸுமே நம்மளோட சேனலில் இருக்குது. அதாவது ஓட்டர் ஐடி எப்படி அப்ளை பண்ணுறது, ஓட்டர் ஐடி ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் எப்படி சேஞ்சஸ் பண்ணுறது, ஃபோட்டோ எப்படி மாற்றுறது, உங்களுடைய ஓட்டு போடுற இடத்த எப்படி மாற்றுறது, சட்டமன்ற தொகுதி எப்படி மாற்றுறது, எல்லா வீடியோஸுமே ஆல்ரெடி போட்டாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க்கு, பிளேலிஸ்ட் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆதார் கார்டு போல் இனி ஓட்டர் ஐடியும் டவுன்லோட் செய்யலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி மின்னணு தேர்தல் புகைப்பட அடையாள அட்டையை டிஜிட்டல் ஓட்டர் ஐடி திட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ளவர்கள் தங்களது செல்போன் எண்ணை பதிவு செய்து பழைய ஓட்டர் ஐடிகளை நாளை மின்னணு வாக்காளர் அடையாள அட்டையாக வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இதனை தேர்தல் ஆணையத்தில் அதிகபூர்வமாக இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது உங்கள் டிஜிட்டல் வாக்காளர் அடையாள அட்டை டவுன்லோட் செய்ய voter portal dot E C I dot G O V dot in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா nvsp dot in இந்த வெப்சைட்லேயும் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. என்ற இணையதளத்தின் வாயிலாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். உங்களோட எபிக் நம்பர் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது எப்படி நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு டெமோ வீடியோவில் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். அதாவது நியூஸ் பேப்பர்லேயும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. வாயில் சொன்னால் மட்டும் பத்தாது, எப்படி செஞ்சு காமிக்கணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோ டெமோவில் சொல்லிடுறேன். அதே போல் பார்த்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து இ ஓட்டர் ஐடி வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் அதாவது நிறைய லீடர்ஸ் சாரி நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் பதினெட்டு வயசு ஆகி நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் அப்ளை பண்ண பண்ணின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்ஸில் நான் வந்து ரீட் பண்ணல. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. அதாவது நம்ம வீடியோ பார்த்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தான். அப்படிங்கிறவங்க எனக்கு இன்னும் வரல, எபிக் நம்பர்லாம் வந்துருச்சு, நான் ட்ராக் பண்ணி பார்த்ததில் எல்லாமே வந்துருச்சு, என்னுடைய கார்டு மட்டும் வீட்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கும் ஒரு ஆப்ஷன் எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எப்படி நம்ம வந்து கார்டை வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓகே நண்பா, இந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது voter portal election commission of இந்தியான்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் புதுசாக வர்றவங்க அப்படின்னா தயவு செய்து கிரியேட் ஏ அக்கௌண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஆல்ரெடி எங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி இருக்குது, யூசர் ஐடியும் இருக்குது, பாஸ்வேர்டு இருக்குது. அப்படிங்கிறனால டேரெக்டாக நாங்கள் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுவோம். உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் வந்து ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். இந்த வெப்சைட்டுக்குன்னு சொல்லிட்டு ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் கொடுத்து உள்ளே போங்க. யூசர் ஐடி வந்து உங்களுடைய இமெயில் ஐடியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பராக இருக்கும். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு தான். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல கேப்ஸை போட்டிருக்கும். பதினொன்று ப்ளஸ் பதிமூணு எவ்வளோ அதை வந்து கேட்பாங்க. இந்த இடத்துல அதை கால்குலேட் பண்ணி போட்டு இந்த இடத்துல லாகின்ங்கிற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் இதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே நண்பா, இப்போ வந்து ஐடி வந்து நான் லாகின் பண்ணிட்டேன். என்னுடைய ஐடி லாகின் பண்ண பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த இடத்துல நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும், எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய பிரதருக்கு வந்து வயசு வந்து பதினெட்டு ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க நீங்களே வந்து இந்த ஐடி வச்சு அப்ளை பண்ணி கொடுக்கலாம். ஓட்டர் ஐடி வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணலாம். ஷிஃப்ட்டு மாற்றணும், அதாவது உங்களுடைய ஓட்டு போடுற இடத்த வந்து ஷிஃப்ட்டு மாற்றணும்னா அந்த இடத்துல பண்ணிக்கலாம். கார்டு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இதை எப்படி பண்ணணுங்கிறது எல்லா வீடியோஸுமே இருக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், டவுன்லோட் இ ஓ எபிக்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜுக்கு இந்த மாதிரி தான் கூட்டு போகும். அதாவது e EPIC facility will be available on twenty five January two thousand twenty one eleven fourteen சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த டேட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டாது. நீங்கள் இருபத்தி அஞ்சாம் ஜனவரி இருபத்தஞ்சாந்தேதி இந்த மாதிரி கிளிக் பண்ணி பார்த்தீங்க, காலையில் கரெக்டாக பதினொன்று பதினஞ்சுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் எபிக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை போட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் பண்ணலாம். இப்போ ஆதார் கார்டெலாம் எப்படி நம்ம வந்து இ ஆதார் கார்டு வந்து பிடிஎஃபாக டெவலப் பண்ணி எடுக்கிறோம், போய் பிரிண்ட் கார்டெலாம் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து பிரிண்ட் கார்டு மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி வந்து ரெண்டு மூணு வருஷம் இருக்கலாம், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஓட்டு கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஓட்டர் ஐடி வந்து வந்திருக்காது, ஓட்டர் கார்டு வந்து பிவிசி கார்டு வந்திருக்காது. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்கக்கூடிய ஓட்டரில் வந்து எலெக்ஷனில் வந்து எல்லாருமே ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறேன் நம்ம சேனல் சார்பாக. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை இதை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். என்ன என் கூட ஏதாவது பர்சனலாக இங்கே மெசேஜ் பண்ணணும், என் கூட பேசணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.